மாமா என்ன இல்ல சின்ன தம்பி யாரு பெரிய தம்பி யாரு வித்தியாசமே தெரியல ஸ்ரீ மிஸ்டர் தம்பி ஐ மிஸ்டர் பெரிய தம்பி

முंजे ரெতনা போட்டலப்டி இருக்கு அங்கிள் என்னாச்சு இப்ப என்ன சும்மா டேண்டா அக்கா அதானே சாஃப்ட் சாஃப்ட் நல்ல கவி திங்க் டேஸ்ட் ஓஹோ அம்மா இந்த டெக்ரேஷன் எல்லாம் யார் பண்ணது

சாப்ட்டு போ கவி காரம் அது கேஸ் காபி உனக்காக புது டம்ளர் தான் வாங்கியிருக்கேன் நீங்க புது கிளாஸ் வாங்குனீங்க அதுக்காக எனக்கு பிடிக்காத காஃபிய குடிக்க முடியாது அப்பா சின்ன எனக்கேக்கமா இருக்குறா குடும்ப பிரச்சனை உடனே தீர்த்து வைக்கணும் புறப்பட்டு எழுதி எழுதிருந்திய அப்படி என்னோட குடும்ப பிரச்சனை ஒண்ணுமில்லாட்ட அவளும் படிப்பை முடிச்சிட்டா ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கலாம் ஏலே நான் சொல்லல அதேலடா அதேடா மாப்ல கூட போ மாப்ல கூட திருப்புற தான் பைக்கிங் பனின கம்பெனி முதலாளியோட பேய்

நல்லா இருக்க மாட்டேன்டா ஆசைப்பட்டவ கிடைக்கலன்னு வருத்தமா தான் இருக்கு மருமகளா வர்றதுன்னா அவ்வளவு முதலாளிக்கு கையும் ஓடல காலும் ஓடல பொண்ணு யாரு தெரியுமா நம்ம சின்ன தம்பி பெரிய தம்பி இருக்காங்களே அவங்க மாமா பிள்ளையாமா முதலே அவங்க கையில புடிக்க முடியல கல்யாணத்துக்கு வேலை அறிகிட்டு இருக்கு கையும் ஓடல காலும் ஓடல அங்க வேலை கல்யாணம் வேலைக்கு

நம்ம வில்லேஜ் அங்கல் செல்ல வந்திருக்காங்க பெரிய தம்பியமா ஏன் வாட்ச்மேன் ரெண்டு பேரும் உள்ள விடு வாங்கப்பா வாங்க ஏன் எங்க நிக்கிறீங்க உள்ள வாங்க

கல்யாண மண்டபத்துக்கு வழி தெரியல அதனால டிரைவர் நம்ம வீட்டுல கேட்க சொன்னாரு அதுக்காக தான் இங்க வந்து சரி கூட போகட்டும் நீங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுல கங்கிடுங்க இல்லமா வேலைக்காரனா வந்தோம் வேலைக்காரனாவே போயிடும் எங்க முதலாளி ஒரு மாதிரி வந்த இடத்துல சரியா வேலை செய்யலன்னா சீட்டை கழிச்சு அப்புறம் சோத்துக்கு லாட்டி அடிக்கும் ஏன்பா சொந்தத்தோட உங்களுக்கு வேறதா முக்கியமா போச்சு இல்ல இந்த காலத்துல சொந்தத்துல யாரும் பெருசா நடக்கிறாங்க

வாங்க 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 jogo்க வாங்க என்னைத் திருப்புர் Criminalathlon kommmassகeterm dashboard markingの aren't you are you are you vice ‑‑ currently your flight wepti met yourselves ia Allied after, if you don't we buy my flight ்His reproof買 SAN chịoo carpinnr 버�ematêmes VICT לס주는 ornang sibling PDF சไம்கிறிவந்து அ

娃娃。Wow, wow.